ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். அதாவது பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்குது இல்லைங்க, அந்த கோயில் தாங்க. ரொம்பவும் பழமையான கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே முன்னாடி வந்து நிறைய சூலம் வச்சுருப்பாங்க. அந்த சூலத்துக்கு முன்னாடி எல்லாரும் வேண்டிட்டு உப்பும் மிளகும் எடுத்துட்டு வந்து போடுவாங்க. ஒரு தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நாங்களும் அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த தொட்டியில் போட்டோம். இதுதான் வந்து முன் வாயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தால் கோயிலோட இடது பக்கத்தில் வந்து பைப் இருக்குது. கால் நல்லா கழுவிட்டு எல்லாரும் வரலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூலக்கல். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது சூலக்கல்ல தான் நின்றுட்டு இருக்கேன். இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தா நானூறு வருஷம் பழமையான கோயிலுங்க. பொள்ளாச்சியில இருந்து பதிமூணு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் ஜங்ஷன்ல இருந்து வந்தா வருது. இந்த கோயிலோட புராணத்தை பார்த்தோம்னா அங்க ஒரு சின்ன ஒரு கல்லு வந்து சூலம் ஷேப்ல இருந்துச்சு, பக்கத்துல சூலம் இருந்துச்சுன்னு எல்லாம் சொல்றாங்க. அதனால இந்த கோயிலுக்கு பேர் வந்து சூலக்கல்னு பேர் வந்துச்சாம். இது வந்து வேலாயுதம் பாளையம்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க வந்து மாடுங்க எல்லாம் இங்க மேய வருமா. இந்த இடத்துல மேய வரும்போது அது பால் கொடுக்கறது குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சாம். குறைஞ்சிக்கிட்டே வந்ததுனால அந்த விவசாயிங்க எல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி பாக்குறதுக்காக ஒரு நாள் மாடுங்க பின்னாடி வரும்போது அங்க ஒரு இடத்துல மாத்திரம் மாடுங்கள்ல பால் கறந்து கறக்க ஆரம்பிச்சுச்சாம். அந்த இடத்துல ஒண்ணு ஒரு மாடு வந்து அதோட கால் வந்து சிக்கிக்கிச்சாம். அந்த சிக்கின இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு அந்த மாடு எடுத்தப்போ ஒரு சுயம்பு வந்துச்சாம். அந்த சுயம்புக்கு வந்து ஒரு அடையாளம் வந்துச்சா இந்த அதோட பாதம் பட்டதுனால. அதனால அன் அன்னைக்கு ராத்திரி அந்த மாடு மேய்க்கிறவங்களோட கனவுல வந்து எனக்கு ஒரு கோயில் கட்டுன்னு சொன்னாங்களா. அதனால இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டி இப்போ பூஜை பிரமாதமா நடக்குது. இங்க மொட்டை அடிக்கிறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க, அந்த மாதிரி சிறப்பான விசேஷங்கள் எல்லாம் நடக்குதுங்க. இது ரொம்ப பழமையான கோயில். நமக்கு வந்தோம்னா ரொம்ப சமாதானமா இருக்குது. நான் இப்போ இது கோயிலை சுத்தி இருக்கிற எல்லாமே காமிக்கிறேன், வாங்க போகலாம். சாமியோட சிம்ம வாகனம் தான் நம்ம பாக்குறது. பக்கத்துலயே கெஜஸ்தம்பம் பெருசா இருக்கு. வாங்க நம்ம ரவுண்ட் போகலாம். இங்கதான் டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி முகங்கள், உடம்பு எல்லாம் இருக்கு. இதுதான் மாரியம்மனோட முகம். நம்ம கீழே இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சுயம்பு. இதுதான் சுயம்புன்னு சொல்றது.
இப்போ நம்ம பார்க்கறது எல்லாரும் அடி பிரதட்சணம் வைக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டு குழந்தைக்காக தொட்டில் கட்டுறாங்க. வாங்க, அது எந்த இடம்னு காமிக்கிறேன். மூலஸ்தானத்துக்கு பக்கத்துல சுத்தில இருக்கிற செவுரு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதுதான் மடப்பள்ளி பிரசாதம் பண்ற இடம். கோயில் சுத்தி நிறைய செடிங்க இருக்குங்க, பச்சை பசேல்னு இருக்கு. ரொம்ப அமைதியான இடமும் கூட. நான் சொன்னேன் இல்லைங்களா, தொட்டில் கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு, இந்த மரத்துல தான் எல்லாரும் தொட்டில் கட்டுறாங்க. அதனால கட்டிட்டு போனா குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்னு எல்லாரும் நம்பி எல்லாரும் பயனடைகிறாங்க. இதுதான் நாகருக்கு இருக்கிற கோயிலுங்க. நாகர் இந்த மரத்தடியில் இருக்கிறாங்க. மாவிலிங்கம் தல விருட்சம். விநாயகர் குடி இருக்கிறாரு. முன்னாடி ரெண்டு குதிரைங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
நாங்கள் கோயிலுக்கு போயிருந்த சமயத்தில் பாப்பாவுக்கு மொட்டை அடித்து காது குத்துனாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிற இடம் காமிக்கிறேன் வாங்க. இந்த இடத்துல தான் எல்லாருமே மொட்டை அடிக்கும்போது அவங்களே பொங்கல் வச்சு ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் அரிசி போட்டு பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் வச்சு எல்லாருக்குமே பிரசாதம் விநியோகம் செய்கிறாங்க.
ஆஹா, இல்லை எப்பயுமே வருவீங்களா இதுக்கு? இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? ஓ சரி சரி. எங்க ஊர் பக்கம். ஓ பொங்கல் வச்சு.
எங்களுக்கெல்லாம் கிடைச்ச பாக்கியம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கட்டும்னு தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.